வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பங்குச்சந்தையில இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு முக்கியமான விஷயம், ஆயிரம் புள்ளிகளுக்கு மேல சென்செக்ஸ்ல இன்னைக்கு மூவ்மெண்ட் இருந்ததை பார்த்தோம். சோ திடீர்னு மார்க்கெட்ல ஒரு ஹைக் ஏற்பட்டிருந்தது. ஓவராலா இன்னையோட அனாலிசிஸ் என்னவா இருக்கு சார்?
ஜெனரலா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு வந்து நம்ம பிரதம மந்திரி வந்து ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸ் கொண்டு வர்றோம், இது கொஞ்ச நாளா டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு, டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு, கமிட்டிஸ் இதுக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து தீபாவளி போனஸாக தீபாவளி சமயத்துல நாங்க அறிவிப்போம் அப்படின்னு சொன்னாரு. இப்போ ரைட் now ஒரு நாலு ஸ்ட்ரக்சர் இருக்கு, அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட். ஸோ இதை வந்து ரெண்டு ஸ்ட்ரக்சரா ரெண்டு ஸ்லாபா கொண்டு வர்றாங்க, இன்னும் அஞ்சு பர்சன்ட் அண்ட் பதினெட்டு பர்சன்ட். ஸோ அப்படிங்கையில கிட்டத்தட்ட ஆஸ் பர் எஸ்டிமேட்ஸ் வந்து தொண்ணூத்தொன்பது சதவீத பொருட்கள் இருபத்தெட்டு பர்சன்ட்ல இருக்கிறதெல்லாம் பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மாறிடும். அதே மாதிரி தொண்ணூறு சதவீத பொருட்கள் பன்னெண்டு பர்சன்ட்ல இருக்கிறதெல்லாம் அஞ்சு பர்சன்ட்டுக்கு மாறிடும் அப்படின்ட்டு ஒரு கணிப்பு கூறுகிறது. ஸோ இது வந்து எக்கானமிக்கு ஒரு பெரிய பூஸ்ட். ஏன்னா இப்ப நம்ம நீங்க வந்து டாக்ஸை குறைக்க குறைக்க ஸ்பெண்டிங் அதிகமாகும் யூஸ்வலா. ஸோ இப்போ ஏற்கனவே வந்து இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் குறைச்சிருக்காங்க. இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சம், பன்னெண்டே முக்கால் லட்சம் வரைக்கும் வரி கட்ட வேண்டாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு பூஸ்ட் டோஸ், அது ஆல்ரெடி பட்ஜெட்ல அறிவிச்சிட்டாங்க. இப்போ இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன் the consumer ஃப்ரண்ட்ல வந்து இப்போ நீங்க வாங்க வாங்கக்கூடிய ஏர் கண்டிஷனரு, ரெஃப்ரிஜிரேட்டரு, you know இது televisions, printer, computer, personal care items, fast moving consumer goods items, இது மாதிரி பல ஐட்டங்கள்ல வந்து வரி குறை குறைக்கப்படுது அப்படின்னா அது it will bring down inflation, at the same time purchasing capacity increase பண்ணுது. So small cars, small car இது எல்லாமே வந்து இந்த ரேட் ரிடக்ஷன்ல வருது. ஸோ அப்படிங்கிறதுல வந்து இது ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட். நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் உடனே வாங்க ஆரம்பிப்பாங்க. இன் ஜென்ரலாவும் இதை வந்து ஒரு பணக்காரர்களுடைய ஐட்டம் அப்படின்னு இருந்தது போக அதை வந்து இப்பொழுது வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தினருடைய ஒரு வாங்கக்கூடிய ஐட்டம் அது. அது கார் ஆகட்டும், பைக் ஆகட்டும், எதுவாகட்டும் ஜென்ரலா. ஸோ இது வந்து எல்லோருக்கும், எல்லா இந்தியருக்கும் தேவை அப்படிங்கிற லெவல்ல நம்ம கொண்டு வந்து அதனுடைய டாக்ஸ் ரேட்டை குறைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய பூஸ்ட். நாளடைவுல தான் தெரியும், அது உடனே தெரியாது. இமீடியட்டா உங்களுக்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் தெரியும். பட் நாளடைவுல இதனுடைய எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்திய பொருளாதாரத்துக்கு. ஸோ ப்ராபப்ளி இன்னொரு ஒன்றரை மாசத்துல வந்துரும் நினைக்கிறேன். ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துல இந்த அறிவிப்பு வந்துரும். அப்போ வந்து நம்ம கான்கிரீட்டா எதை எதை குறைக்கிறாங்க, எந்தெந்த செக்மெண்ட் நல்ல பூஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு அதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டை வந்து you know okay ஆட்டோமொபைலா ஏத்தி இருக்காங்க, எஃப்எம்சிஜியா ஏத்தி இருக்காங்க, ஃபைனான்ஸ் இந்த கன்சூமர் குட்ஸுக்கு ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்களா அதை ஏத்தி இருக்காங்க, அதனுடைய விலையெல்லாம் உயர்ந்திருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை நமக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் கிடைக்குது. அதை தொடர்ந்து வீக்கெண்ட்ஸ் தான் மார்க்கெட் இல்ல. சோ இன்னைக்கு தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்க்கு அப்புறம் நம்ம மார்க்கெட்டை பாக்குறோம். இதை ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்ல இந்த அப் ட்ரெண்ட் வந்து மார்க்கெட்ல உண்மையிலே வேலிடான ஒரு விஷயம் தான், இதை கண்டினியூ ஆகும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்ப இந்த ட்ரம்ப்னுடைய இஷ்யூவை வச்சு ரொம்ப தொய்வடைந்துகிட்டு இருந்த மார்க்கெட்டுக்கு, சந்தைக்கு இது ஒரு ரியல் பூஸ்டர். ஏன்னா இப்ப ஜென்ரலா வந்து இப்ப ஜிஎஸ்டி ரேட் குறைக்கையில கம்பெனியினுடைய வால்யூம்ஸ் குறையும். ஸோ இன்டைரக்டா கம்பெனிஸ்க்கு சேல்ஸ் கூடும், அவங்களுடைய லாபங்கள் அதிகரிக்கும், அதனால அவங்களுடைய ஷேர் பிரைஸ் வந்து உயர வாய்ப்புள்ளது. அதை வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஏத்தி இருக்காங்க. இன்னொரு ரெண்டு மாசம் கழிச்சு தெரிய போற விஷயத்தை இன்னைக்கு ஒரு யூகித யூகப்படுத்தி இன்னைக்கு ஏத்தி இருக்காங்க. சோ இது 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 இதை வச்சு சந்தை ஏறிக்கொண்டே போகுமா அப்படின்னா, இது ஒரு விஷயம் மட்டுமல்ல, பல விஷயங்களை வச்சுதான் சந்தை. என்ன பொலிட்டிக்கல் விஷயங்கள், பினான்சியல் விஷயம், நம்மளுடைய ஏர்னிங்ஸ், நிறுவனங்களுடைய ஏர்னிங்ஸ், இது எல்லாத்தையும் உள்ளடங்கித்தான் வந்து உங்களுக்கு சந்தையில வந்து இண்டெக்ஸ் வந்து ஏறுது. ஸோ அதனால இது this is a positive news. அது அது தவிர வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா இன்னைக்கு வந்து அந்த இந்தியா ரேட்டிங்ஸை வந்து சாவரின் ரேட்டிங்கை வந்து ட்ரிபிள் பி மைனஸ்ல இருந்து ட்ரிபிள் பி பிளஸுக்கு வந்து எஸ்என்பி குளோபல் வந்து அவங்க ஏத்திருக்காங்க. ஸோ நம்மளுடைய கிரெடிட் ரேட்டிங் உயர்ந்திருக்கு, நாட்டினுடைய கிரெடிட் ரேட்டிங் உயர்ந்திருக்கு. That is also a positive news. தேர்டா வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் என்னைக்கு வேணாலும் மனசை மாத்துவாரு, எப்ப வேணாலும் அறிவிப்பை மாத்துவாரு. பட் ரஷ்யா பேச்சுவார்த்தை நடந்ததுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து இப்ப ரஷ்யாவோட ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறவங்களுக்கு நாங்க செகண்டரி டரிஃப் அந்த நாடுகளுக்கு போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. So that is also a good news. So இது எல்லாம் கலந்துதான் வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட் ஏறுது. பட் பிரதானமா ஏறினது வந்து இந்த ஜிஎஸ்டினாலதான், ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸ்னாலதான்.
இந்த ஜிஎஸ்டி பத்தின அறிவிப்பு தான் இன்னைக்கு முக்கியமான விஷயமா மார்க்கெட்டை சுத்தி இருந்திருக்கு அப்படிங்கறத பாக்குறோம். இன்னொரு பக்கம் கோல்டு மார்க்கெட், சோ நம்ம தொடர்ந்து கோல்டு மார்க்கெட்டும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு பேசிட்டு இருக்கோம். இந்த அறிவிப்புனால கோல்டு மார்க்கெட்ல என்னென்ன தாக்கங்கள் வரும் சார்?
சரி, லைக் இன்னைக்கு இன்னைக்கு லெவல்ல நம்ம பார்க்கையில ஒரு பெரிய தா தாக்கம் இல்லை. கிட்டத்தட்ட அதே சேம் ரேட்ல தான் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய், எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்ராக்சிமேட்டா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இது தொடர்ந்து எக்கானமி பூஸ்ட் ஆகையில நமக்கு வந்து ஜென்ரலா வந்து கோல்டுனுடைய விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு அங்கம் தான். பட் இன்னொரு அங்கம் நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி மத்திய அரசாங்கங்கள் வந்து வாங்குறத குறைச்சாதான் கோல்டு விலை குறையும். ஸோ மத்திய அரசாங்கங்கள் வாங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா தங்கத்தினுடைய விலை ஏறத்தான் செய்யும். அல்தோ தங்கத்தினுடைய விலை வந்து you know ஒரு ஓவர் வேல்யூடு ஜோன் அப்படின்னு தான் சொல்லுவோம். ரிச்லி வேல்யூடு ஓவர் வேல்யூடு ஜோன்ல தான் தங்கம் இருக்கிறது. இருந்தாலும் அதை நிர்ணயிக்கக்கூடியது வந்து எக்கானமி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கங்கள், central central banks, Reserve Bank of India போன்ற சென்ட்ரல் வங்கிகள் வந்து மத்திய வங்கிகள் வந்து வாங்குற நிப்பாட்டினா தான் தங்கத்தினுடைய விலை வந்து கூல் ஆகும்.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஜிஎஸ்டில ஒரு ரிஃபார்ம் வரப்போகுது அப்படிங்கறத அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த பினான்சியல் இயர்ல இருந்து இன்கம் டாக்ஸ் ஸ்லாபையும் வந்து அதிகப்படுத்திருக்காங்க. இந்த ரெண்டு விஷயமும் ஈக்விட்டிஸ்ல குறிப்பா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு செய்யறவங்களோட முதலீடு அட்ராக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன இருக்கு சார்? ஏன்னா நிறைய பேர் ஸ்பெண்ட் பண்ண போறாங்க, அது மார்க்கெட்டுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ள அந்த முதலீடு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
டெஃபினட்டா. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருக்குமே வந்து சர்ப்ளஸ் வந்து ஒரு ஒரு அளவு வரைக்கும் தான் நம்ம அவங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியும். நாம் சம்பாதிக்கிற அனைத்து பண ஒரு பியாண்ட் எல்லாருக்கும் ஒரு லிமிட் இருக்கும். ஓகே, சில பேருக்கு வந்து மாசம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படும், சில பேருக்கு மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படும், சில பேருக்கு மாசம் லட்ச ரூபாய் தேவைப்படலாம். Depending on their you know standard of living beyond a point வந்து அவங்களால செ- செலவழிக்க முடியாது அதிகமாக. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் இனிஷியலா செலவழிக்கிறது எக்கானமியை ஹெல்ப் பண்ணும். ரிமைனிங் வந்து அவங்க சேவிங்ஸுக்கு தான் கொண்டு வரணும். ஸோ அப்படி சேவிங்ஸ் கொண்டு வரையில எங்கே அதிக வருமானம் கிடைக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா லாங் டேர்ம்ல பங்கு சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டுகளில் தான் அதிகம் அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு எஸ்ஐபி ஃப்ளோ டெஃபினட்டா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஏறிக்கிட்டே இருக்கு. அதுக்கு கூட ஒன் ஆஃப் the reasons வந்து இந்த எக்ஸ்ட்ரா இன்கமா இருக்கலாம். ஐ மீன் டாக்ஸபிள் இன்கம் வந்து உங்களுக்கு வந்து டாக்ஸபிள் ஸ்லாப் ஏற்றி இருக்கிறதுனால. ஸோ அது டெஃபினட்டா ultimately it will come to the market. அதுவும் இன்டைரக்டா மார்க்கெட்டை ஹெல்ப் பண்ணுது. இப்போ எஸ்ஐபி ஃப்ளோ தான் மார்க்கெட்டையே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு இன்டைரக்ட்லி. ஸோ அதனால இப்போ இருபத்தேழாயிரம் கோடி இருபத்தெட்டாயிரம் கோடி மாதம் மாதம் வருது. கிராஜுவலா இருக்க இருக்க இந்த எஸ்ஐபி ஃப்ளோ வந்து அதிகரித்து கொண்டுதான் செல்லுமே தவிர டிராஸ்டிக்கா விழுகிறதுக்கு சான்ஸ் இல்லை.
ஓகே, இன்னொரு பக்கம் நம்ம ஃபண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி எஃப்எம்சிஜி, ஆட்டோ மொபைல் செக்டர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பேசுறோம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு இன்வெஸ்டரா இருக்கிறவங்க இந்த ஒரு அறிவிப்புனால கொஞ்சம் என்னோட அலோகேஷனை நான் மாத்தணும், எஃப்எம்சிஜில அதிகமா எக்ஸ்போஷர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, இல்லைன்னா வந்து ஆட்டோமொபைல சார்ந்த ஒரு செக்டரல் ஃபண்ட்ஸை சூஸ் பண்றது, இந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறது சரியா இருக்குமா?
அதாவது அது மாதிரி முடிவுகள் வந்து யார் எடுக்கணும்னா மார்க்கெட்லயே ஒரு பத்து வருஷம் இருந்து பதினஞ்சு வருஷம் இருந்து எனக்கு மார்க்கெட்டை பத்தி ரொம்ப நல்லா தெரியும், செக்டரல் அனாலிசிஸ் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பர்ட் ஆனவங்க தான் அது மாதிரி முடிவுகள் எடுக்கணும். மோ ஃபார் காமன் இன்வெஸ்டர் ஒரு செக்டாரை நோக்கி போகையில அது விழுந்துச்சுன்னா சில சமயம் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் கூட விழுந்து இருக்கலாம். பவர் செக்டார் நமக்கு தெரியும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டார் நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி எட்டுல விழுந்தது, அது திருப்பி எந்திரிச்சு வர ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதனால வெக்ஸ் ஆயிடுவாங்க. அதனால ரீட்டைல் முதலீட்டாளர்களை பொறுத்த வரைக்கும் டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஸ்கீம்ஸ்ல தங்களுடைய முதலீடுகளை முழுக்க முழுக்க வச்சுக்கிறது வந்து நல்லது.
ஓகே, அப்போ இந்த மாதிரி செக்டரல் சார்ந்த ரேலிஸ் எல்லாமே கான்ஸ்டன்டா இருக்காது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
அப்படி அல்ல, அந்த செக்டரல் காலை எடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து ஃபண்ட் மேனேஜர்னுடைய பொறுப்பு. நம்ம ஒரு டைவர்சிஃபைடு ஸ்கீம்ஸ்ல இருக்கையில அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து அந்த இந்த செக்டார்ல நான் அலோகேஷன் அதிகம் கொடுக்குறேன், இந்த செக்டார்ல அலோகேஷனை குறைச்சிக்கிறேன், அதுதான் அவருடைய வேலை. இப்ப அந்த வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எக்ஸ்பர்ட்டா இருக்கணும். ஸோ அதனால ஒரு ரீட்டைல் முதலீட்டாளர்களுக்கு அதுக்கு போதுமான அளவு நேரம் இருக்காது.
ஸோ அதனால better leave it to the fund manager, diversified equity ஸ்கீம்ல இருங்க. ஏன்னா நம்ம வந்து இந்தியன் எக்கானமியை தான் பெட் பண்றோமே தவிர இந்தியாவில் உள்ள ஒரு பர்டிகுலர் துறையை நம்ம பெட் பண்ணல. ஸோ இந்தியன் எக்கானமி அடுத்த அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷத்துல ரொம்ப நல்லா இருக்குமானா டெஃபினட்டா இருக்கும். ஆனா அதுக்குள்ள உள்ள ஒரு செக்டார் ரொம்ப நல்லா இருக்குமானா நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா நாளைக்கே வந்து ட்ரம்ப் வந்து ஒரு ஃபார்மா செக்டார் மேலேயோ அல்லது வேற ஏதாவது ஒரு செக்டார் மேலேயோ திருப்பி நான் டரிஃப் போடுறேன், அல்லது வேற ஏதாவது நாடுகள் சைனா வந்து நான் பல்க் ட்ரக்ஸை நான் தரல அப்படின்னு ஃபார்மா செக்டாருக்கு சொன்னாங்கன்னா அந்த துறை வந்து அடி வாங்கும். அது வந்து நடக்குமா நடக்காதாங்கிறது வந்து நமக்கு சாதாரண மக்களால புரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால துறை சார்ந்த ஃபண்டுகளை தவிர்ப்பது நல்லது.
நம்ம மார்க்கெட்ல அது எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கறத பேசுறோம். இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஜிஎஸ்டி கட் அப்படிங்கிறது இந்தியன் எக்கானமிக்கு கொஞ்சம் அவங்களுக்கு வர வேண்டிய பணம், டாக்ஸ் மூலமா வர வேண்டிய பணம் குறையும். சோ எக்கானமி
அரசாங்கத்துக்கு நீங்க சொல்றீங்க, அரசாங்க வருமானம் குறையும், டெஃபினட்டா குறையும். பட் அதை எப்படி அவங்க காம்பன்சேட் பண்ண பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ்டு வால்யூம்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டாக்ஸ் பார்த்தோம், டாக்ஸ் வந்து இப்போ பன்னெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் நீங்க கட்ட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா வருமானம் குறையுமானா குறையும். பட் அதையெல்லாம் கால்குலேட் பண்ணி அனலைஸ் பண்ணிட்டு தான் இவங்க இந்த அந்த முடிவுக்கே வர்றாங்க. ஸோ அடுத்த ஒரு ஒன் இயர் டூ இயர்ல இந்த அளவுக்கு நமக்கு எக்ஸஸ் கிடைக்கும் வால்யூம் இன்க்ரீஸ்னால. அப்படி இது வந்து வால்யூம் கேம் தான். இப்ப நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறோம் அல்லது ஆன்லைன்ல நீங்க ஏதாவது வாங்குறீங்க, இப்ப அவங்க வந்து பல்கா வாங்கி கொஞ்சம் ரேட்டை குறைச்சு கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரி தான் அரசாங்கத்துக்கு வருமானமும். ஸோ இதை வச்சு அவங்களுக்கு ஒண்ணு அதிகமா வரும் அப்படின்னு தெரிய கணக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இப்பவே கொஞ்சம் ஓரளவு ஃப்ளோ நல்லா இருக்குது, நிறைய பேர் எல்லாருமே கொஞ்சம் கண்ணியமா ஒழுக்கமா கட்டுறாங்க, அதை நம்ம என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்சம்ஷனை நம்ம என்கரேஜ் பண்ணணும். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து என்னன்னா, இப்ப இங்க இவங்க குறைச்சிருக்கிறதுனால ஜிடிபி நம்மளுடைய ஜிடிபி வந்து பெருகும். சோ இந்த ஜிடிபி பெருகிறது வந்து கிட்டத்தட்ட ட்ரம்ப் போட்ட டரிஃப்னால எந்த அளவுக்கு ஜிடிபி குறையுமோ அதை கிட்டத்தட்ட ஈக்குவலைஸ் பண்ற அளவுக்கு இருக்குது. ஸோ அப்படிங்கிறதுல வந்து நமக்கு வந்து நெகட்டிவ் இம்பாக்ட் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ I மீன் நமக்கு வந்து நில் இம்பாக்ட் அப்படிங்கிற மாதிரி தான். அவர் இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி போட்டாலும் நீங்க போட்டுக்கங்க, நான் என்னுடைய கையில என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கோ அதை வச்சு என்னுடைய எக்கானமியை பூஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இது ஒரு நல்ல மூவ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
சோ எக்கானமிக்கு இது எப்படி இருக்கும், மார்க்கெட்டுக்கு இது எப்படி இருக்கும் அப்படிங்கறத பேசிட்டோம். ஃபைனலா ஒரு ஒரு இன்வெஸ்டர், ரீட்டைல் இன்வெஸ்டரா இருக்காங்க, மார்க்கெட் கண்டிஷன்ஸ் இப்ப அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க, முதலீடு செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க இப்ப என்ன கால் எடுக்கணும் சார்? ஏன்னா மார்க்கெட் வந்து திடீர்னு ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ரேலி ஆகுறதெல்லாம் பாக்குறோம்ல. சோ அவங்க இப்ப என்ன கால் எடுத்தா கரெக்டா இருக்கும்?
இல்ல அவங்க வந்து பேஷண்டா ஒண்ணும் செய்யாம இருந்தா நல்லா இருக்கும் ஜென்ரலா. சோ இப்ப மாதா மாதம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கு, எஸ்ஐபி மூலம் போடுறாங்க, தொடர்ந்து முதலீடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அது தொடர்ந்து கன்டினியூ பண்ணுங்க. சர்ப்ளஸ் இருக்கையில தாராளமா அந்த சர்ப்ளஸையும் உங்களுக்கு லாங் டேர்முக்கு தேவைப்படாத, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தேவைப்படாது அப்படின்னா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள்ல போட்டுக்கோங்க.
ஸோ இது இருக்கு மார்க்கெட். ஏன்னா ஏறும் இறங்கும் என்பது நம்ம கையில இல்ல. இப்ப பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ண போறாருன்னு யாருக்கும் தெரியாது, இந்த தேதியில அனௌன்ஸ் பண்ண போறாருன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ இது மாதிரி நிகழ்வுகள் வந்து சந்தையில நடந்துகிட்டே தான் இருக்கும். சம் பாசிட்டிவ் நியூஸ் இருக்கும், சம் இன்னும் நெகட்டிவ் நியூஸ் இருக்கும். ஆஸ் அ ரீட்டைல் இன்வெஸ்டர் நம்ம பார்க்க வேண்டியது வந்து நம்மளுடைய கோல் என்ன, அந்த கோலை அச்சீவ் பண்றதுக்கு எவ்வளவு காலம் இருக்கிறது. ஸோ அதை வச்சு நம்ம கெஸ் பண்ணி அதோட ஒரு அட்வைசர் ஹெல்ப்போட அவங்க வந்து அதை ஒரு நீண்ட நாளுக்காக முதலீடு செஞ்சுக்கிட்டாங்கன்னா, தொடர்ந்து முதலீடு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து டெஃபினட்டா நன்மை பயக்கும். கண்டினியூஸ் இன்வெஸ்ட்மெண்ட் தான். Consistent and continuous investment will lead to success. Thank you.
Thank you sir, thank you so much.